தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலைவேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது தேவனுடைய நியாயப்பிரமாணம். ரோமர் 7ஆம் அதிகாரம் 12 வாசிக்கிறோம். ஆகையால் நியாயப்பிரமாணம் பரிசுத்தம் உள்ளதுதான், கற்பனையும் பரிசுத்தமாயும் என்று வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதக்கூடிய ஒரு அருமையான வேதவசனம். நியாயப்பிரமாணம் மனிதன் சீர் அடைவதற்கான தேவனால் விசேஷித்த பரிசாக கொடுக்கப்பட்டது. நியாயப்பிரமாணம் நம்மை ரட்சிப்பதில்லை என்பது உண்மைதான். ஆனால் நியாயப்பிரமாணம் ரட்சிப்பின் பாதையில் நம்மை அழைத்து செல்வதற்கு உதவுகிறது. கிறிஸ்துதான் நம்மை ரட்சிப்பார் என்பது முற்றிலும் உண்மை. சிலர் நினைக்கிறார்கள் இந்த நியாயப்பிரமாணம் பழைய ஏற்பாட்டு மக்களுக்கு மட்டும்தான் என்று. சிலர் புதிய ஏற்பாட்டில் நம்மை கட்டுப்படுத்தாது என்று நினைக்கிறார்கள். அப்படியானால் சங்கீத புஸ்தகத்தை வாசிக்கிறார்கள், ஆதியாகம புஸ்தகத்தை வாசிக்கிறார்கள், நீதிமொழிகள் புஸ்தகத்தை வாசிக்கிறார்கள். அப்படியே அவர்கள் பழைய ஏற்பாட்டிற்கு தேவையான அதிகாரத்தை மட்டும் வசனத்தை மட்டும் படித்துக் கொள்கிறார்கள். ஆனால் யாத்திராகமத்தில் சொல்லப்பட்ட நியாயப்பணம் பிரமாணம் மட்டும் தேவையில்லை என்கிறார்கள். அப்படினால் பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் சேர்ந்துதான் நாம் வாசிக்கிறோம். இந்த நியாயப்பிரமாணம் நமக்கு அவசியமா என்று நியாயப்பிரமாணம் நிலுவையில் உள்ளதா? அநேக கிறிஸ்தவர்கள் இந்த நியாயப்பிரமாணம் சிலுவையில் அறையப்பட்டு விட்டது, ஆகையால் இது நம்மை கட்டுப்படுத்தாது என்று சொல்கிறார்கள். அப்படியானால் பொய் சொல்லலாமா? நான் திருடலாமா? விபச்சாரம் செய்யலாமா? மற்ற களவு செய்யலாமா? நியாயப்பிரமாணம் ஒழிந்துவிட்டு என்று சொல்கிற பிள்ளைகள், கிறிஸ்து சொல்கிறார், நியாயப்பிரமாணத்தையானாலும் தீர்க்க தரிசனையானாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதீங்கள். அழிக்கிறதற்கு அல்ல, நிறைவேற்றுவதற்கு வந்தேன் என்று வந்தேன். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்திலெல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது என்று மெய்யாகவே சொல்கிறேன். மத்தேயுல சொல்கிறாரு, இது புதிய ஏற்பாட்டில் சொல்கிறார். அப்போ புதிய ஏற்பாடும் போதிக்கிறது நியாயப்பிரமாணம் ஒழிந்து போகவில்லை. இது முக்கியமானது. இந்த நியாயப்பிரமாணம் வானம் பூமி ஒழிந்து போகும் அளவும் இருக்கிறது. இந்த நியாயப்பிரமாணம் இன்றும் நிலுவையில் இருக்கிறது. ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரமுள்ளவர்களாய் அதற்கும் வாசல் வழியாய் நகரத்தில் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். அப்படின்னால் ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவன் என்று பார்க்கும்போது பரலோகம்.
அங்கு போகக்கூடிய பிள்ளைகள் எப்படிப்பட்ட பிள்ளைகள் என்று பார்க்கும்போது கற்பனைப்படி செய்யக்கூடிய பிள்ளைகள் பாக்கியவான்கள் என்று நாம் வாசிக்கிறோம். ஆகையால் பவுல் கூறுகிறார், நியாயப்பிரமாணம் பரிசுத்தம் உள்ளதுதான், கற்பனையும் பரிசுத்தமாயும் நீதியாயும் நன்மையாயும் இருக்கிறது என்று சொல்லி ரோமர் 7:12 வாசிக்கிறோம். சிலர் நினைக்கிறார்கள், இந்த நியாயப்பிரமாணம் மோசேயின் காலத்திலிருந்து தான், அதாவது சீனாய் மலையிலே கொடுக்கப்பட்டது. இதை நாம் யாத்திராகமம் 20ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். இது மலையில் கொடுக்கப்பட்டது முதல் உள்ளது என்று சொல்கிறார்கள். அப்படியானால் ஏதேன் வாயின் வார்த்தைகளாக ஆபிரகாம் விசுவாசத்தை கடைபிடித்தான். எனவே பரலோகத்திலே நியாயப்பிரமாணம் உண்டு, ஏதேன் தோட்டத்திலே உண்டது. ஆண்டவர் அங்கே கற்பனையை கொடுத்துள்ளார், வாயின் வார்த்தையாக கீழ்ப்படுதலை கொடுத்துள்ளார். எனவே நீங்கள் நானுமாக சிந்தித்து செயல்படுவோம். நியாயப்பிரமாணம் எவ்வளோ முக்கியமானது, அது எப்படி நம்மளை வழிநடத்தும், கிறிஸ்துவுக்குள் நம்மளை நடத்தக்கூடிய ஒரு உபாதையாக இருக்கிறது, கண்ணாடியாக இருக்கிறது. எனவே தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நியாயப்பிரமாணத்தை நாம் கை கொள்வோம். ஆண்டவர் நமக்கு காட்டக்கூடிய பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.
இந்த செய்தியை கேட்ட உங்களையும் இந்த நாளே பிறந்த நாளையும் திருமண நாளையும் காண்கிற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.